சகோ திட்ட திறப்பு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து காவல் துணை ஆணையர் திருமதி சுஹாசினி
அறிமுகப்படுத்தவிருக்கும் சகோ சேப் கோவை.
சகோ திட்டத்தை திறந்து வைத்த மாண்புமிகு மின்சாரத்துறை அமைச்சர் அவர்களுக்கு மற்றும் விளக்கம் ஒரு டெமோ இந்த மேடையில் உங்களுக்காக வழங்குவதற்காக மதிப்பிற்குரிய காவல் ஆணையர் திரு.
தங்களுக்கு ஏதாவது ஒரு டிஸ்ட்ரெஸ் இல்லைன்னா ஒரு அஹ், சிறிய இடைஞ்சல் இந்த பேருந்து நிலையம் இல்லை இந்த இந்த ரோட்டில் வந்து இது நடக்கும்போது இந்த எஸ்ஓஎஸ் பட்டனை அமுக்கும் பொழுது நேராக அது காவல் கட்டுப்பாடு அறைக்கு வீடியோவுடன் செல்லும். இந்த எஸ்ஓஎஸ் பட்டனுக்கு மேலே ஒரு வீடியோ கேமரா இருக்கிறது. ஸோ வீடியோவோட காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு சென்றவுடன் அங்கே காவலர்கள் அதை அட்டன் செய்து, இந்த காலை அட்டன் செய்து இங்கேருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பீட் ஆஃபீஸர் இல்லைன்னா பேட்ரோல் வெஹிக்கிளே உடனே இந்த பஸ் நிறுத்தத்திற்கு டைரக்ட் செய்வார்கள். பொதுமக்களுக்கு வேண்டிய பாதுகாப்பு இதன் மூலமாக உறுதி செய்யப்படுகிறது. அதை அதோடைய டெமோ இங்கே காட்டப்படுகிறது.
உதவி தேவைப்படுது சார்.
அண்ணா அண்ணா கொஞ்சம் மூர்த்தி அண்ணா, கொஞ்சம் பின்னாடி வரலாம்.
மூர்த்தி என்ன சேவியர் முன்னாடி தான் பாருங்க.
பயப்படாதீங்க மேடம், உடனே அவங்க போலீஸ் வருவாங்க மேடம்.
டிவி ஓடுதா சதீஷ்?
அண்ணா டிவி ஓடுது, நம்மளுக்கு தெரியல.
டிவி ஓடுதா? கருப்பா தெரியுது.
எல்இடி டிவியில்.
Control to patrol twenty officer.